ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 7ஆம் வகுப்பு டேர்ம் 2ல் இயல் 2 பார்க்கலாம். பகுபதம் பகாபதம். சரி, இப்போது பகுபதம்னா என்ன? பேர்ல இருக்குது. பகுபதம்னா பகுக்கப்படுறது, அப்படின்னா என்ன? பிரிக்கப்படுறது. எக்ஸாம்பிள் பாருங்கள், வேலன், படித்தான், இந்த சொற்கள்லாம் நம்மளால் பிரிக்க முடியும். வேலனை வேல் ப்ளஸ் அன் அப்படின்னு பிரிக்கலாம். படித்தான படி ப்ளஸ் இத்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஆன் அப்படின்னு பிரிக்கலாம். ஆனால் பகாபதம் பக்கம் வாங்கின மரம், கழனி, உன், எழுது, இந்த மாதிரி சொற்கள் நம்ம என்ன பண்ண முடியாது? பிரிக்கவே முடியாது. அதான் வந்து பகாபதம். இது பகுபதம். பகுபதம்னா சொற்களை பிரிக்க முடியும், பகாபதம்னா அந்த சொற்களை பிரிக்க முடியாது. சரியா? அதோட எக்ஸ்பிளனேஷன் தான் அங்கே கொடுத்துருக்காங்க. இவ்வாறு சிறு சிறு உறுப்புகளாக பிரிக்கும் வகையில் அமையும் சொற்கள் பகுபதங்கள் என்பர். இவற்றை மேலும் சிறிய உறுப்புகளாக பிரிக்க முடியாதல்லவா, பகாபதத்தை சொல்கிறாங்க. இவ்வாறு பகுபத உறுப்புகளாக பிரிக்க முடியாத சொல் பகாபதம் எனப்படும். அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. இதுதான் பகுபதத்துக்கும் பகாபதத்துக்கும் உள்ள வித்தியாசம். பகுபதத்தை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று பெயர் பகுபதம், இன்னொன்று வினை பகுபதம். இப்போது பெயர் பகுபதம் அது எத்தனை வகையாக பிரிக்கலாம்னு பார்க்கலாமா? இப்போது பெயர் பகுபதம்னா என்ன? ஃபஸ்ட்டு பகுபதமாக அமையும் பெயர் சொல், அதுதான் வந்து என்னது? பெயர் பகுபதம். அதனை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில் என 6 வகைப்படுத்துவர். எதை? பெயர் பகுபதத்தை 6 வகையாக பிரிப்பர். அது என்னென்ன வகைன்னு கீழே பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பொருள் பெயர் பகுபதம். பொன்னன், பொன் ப்ளஸ் அன். பொண்ணுன்னா எதை குறிக்கிறாங்க? தங்கத்தை குறிக்கிறாங்க. அது ஒரு பொருள், அதுதான் என்னது? பொருள். அடுத்து இடம், நாடன், நாடு ப்ளஸ் அன். நாடுங்கிறது ஒரு இடத்தை குறிக்குது, அதனால் அது இடப்பெயர் பகுபதம். அடுத்து காலம், சித்திரையான், சித்திரை ப்ளஸ் ஆண். சித்திரை அப்படிங்கிறது காலத்தை குறிக்குது. கண்ணன், கண் ப்ளஸ் அன். சினைனா ஒரு உறுப்பை குறிக்குதுன்னு சொல்லுவாங்க. கண்ணுங்கிறது என்னது? ஒரு உறுப்பு, அதனால இது சினை. பண்பு, இனியன், இனிமை ப்ளஸ் அன், இனிமையானவன் அப்படிங்கிற பண்பை குறிக்குது, அதனால இது பண்பு. தொழில், உழவன், உழவங்கிறது ஒரு தொழில், உழவு ப்ளஸ் அன், அதனால இது தொழில் பெயர் பகுபதம். இப்போ அடுத்து வினை பகுபதம். பகுபதமாக அமையும் வினை சொல் வினை பகுபதம் ஆகும். எக்ஸாம்பிள் பாருங்க, உண்கிறான். உன் அப்படிங்கிறது என்ன? ஒரு செயல், அதான் வந்து வினை பகுபதம். உன் ப்ளஸ் கின்று ப்ளஸ் ஆண். முடிஞ்சிருச்சா? இப்போ நம்ம பகுபத உறுப்புக்களை பற்றி பார்க்கலாம். பகுபத உறுப்புகளும் 6 வகைப்படும். நம்ம படிச்சிருப்போம் முன்னாடியே, பார்க்கலாம். பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம் ஆகியவை ஆகும். பகுபதத்தின் முதலில் அமைந்து முதன்மையான பொருளை தருவது என்ன? பகுதி ஆகும். அடுத்து பகுபதத்தின் இறுதியில் அமைந்து திணை, பால், எண், இடம் ஆகியவற்றையோ முற்று, எச்சம் ஆகியவற்றையோ காட்டுவது விகுதி ஆகும். பகுதினா ஃபஸ்ட்டு வரும், விகுதினா கடைசியில் வரும். அது எதை எதை பொறுத்து வரும்?
திணை, பால், எண், இடம் ஆகியவற்றையோ முற்று, எச்சம் ஆகியவற்றையோ காட்டுவது என்னது? விகுதி ஆகும். பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் அமைந்து காலம் அல்லது எதிர்மறையை காட்டுவது இடைநிலை ஆகும். அடுத்தது பெரும்பாலும் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடம்பெறும் மெய்யெழுத்து சந்தி எனப்படும். அடுத்தது பெரும்பாலும் இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இடம்பெறும் அசைச்சொல் சாரியை எனப்படும். இதெல்லாம் முடிஞ்சிச்சா? அப்போ கடைசியாக ஒன்று இருக்குது. பகுதி, சந்தி, இடைநிலை முதலியவற்றில் ஏற்படும் மாற்றங்கள் என்னன்னு சொல்லுவாங்க? விகாரம் எனப்படும். எது எதில்? பகுதி, சந்தி, இடைநிலை இது மூணுலையும் ஏற்படுற மாற்றம் தான் என்னது? விகாரம். இப்போது வந்தனன் அதை பிரித்து எழுதி காட்டியிருக்காங்க. பகுதி, சந்தி, சாரி எல்லாம் அதை பார்க்கலாமா? வா ப்ளஸ் இத்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் அன் ப்ளஸ் அன். இதில் வா என்னது? பகுதி. இது வா என குறுகி இருப்பது விகாரம். புரியுதா உங்களுக்கு? இங்கே இருக்கு பாருங்க, வா இது எப்படி வந்திருக்கு? வான்னு குறுகி வந்திருக்கு. அதனால இது என்னன்னு சொல்கிறாங்க? விகாரம். அடுத்து இத்து, இங்கே இந்து என திரிந்து இருப்பது விகாரம். இங்கே நம்ம பார்த்தோம்ல, சந்தி முதலியவற்றில் ஏற்படும் மாற்றம் தான் விகாரம்னு நம்ம பார்த்துருந்தோம். அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. இந்த இத்து வந்து இந்தா மாறி இருக்கு, அதுதான் என்னது? விகாரம். இத்து வந்து என்ன? இறந்த கால இடைநிலை. அன் அது வந்து சாரியை. இன்னொரு அன் வந்து ஆண்பால் வினைமுற்று விகுதி. இதோட நமக்கு பகுபதம் முடிஞ்சிருச்சு. அடுத்து பகாபதம் பார்க்கலாம். நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்போமா, பகாபதம்னா என்னன்னு சொல்லியிருந்தோம்? எந்த ஒரு சொல்லையும் பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போது பகாபதத்தில் என்னென்ன வகை இருக்குன்னு பார்க்கலாமா? பெயர், வினை, இடை, உரி ஆகிய 4 வகை சொற்களிலும் பகாபதங்கள் உண்டு. இப்போது பெயர் பகாபதம் எக்ஸாம்பிள் பாருங்கள். நிலம், நீர், நெருப்பு, காற்று. பகாபதம்னா என்ன? பிரிக்க முடியாது. இந்த சொற்கள்லாம் பிரிக்க முடியுதா? முடியலை. நிலம், நீர், நெருப்பு, காற்று இந்த சொற்கள்லாம் பிரிக்க முடியாது. அது ஒரு பெயரை குறிக்கிறது. அதனால இது பெயர் பகாபதம். அடுத்து வினை பகாபதம். நட, வா, படி, வால் இதெல்லாம் என்னது? ஒரு செயலை குறிக்குது. நடனா நடக்கிறது, வானா இங்கே வா, படினா புக் எடுத்து படி, இதெல்லாம் ஒரு செயலை குறிக்கிறது. அதே நேரத்தில் இந்த சொல்லெல்லாம் பிரிக்கவும் முடியாது. பிரிக்காட்டி என்னது? அது பகாபதம். இது வினை பகாபதம். அதே மாதிரி தான் இடை பகாபதம். மண், கொல், தில், போல் இதெல்லாம் என்னது? இடை பகாபதம். அடுத்தது உரி பகாபதம். உரு, தவ, நனி, களி இதெல்லாம் என்னது? உரி பகாபதம். இதோட நமக்கு பகுபதம் பகாபதம் முடிஞ்சிருச்சு. நம்ம அடுத்த டேர்மில் பார்க்கலாம்.